நம்மளெல்லாம் ஏன் ஆண்டவர் படைச்சார்? அதான் ஒரே கேள்விதான்.
அவர் என்ன கேட்கிறாருன்னா, கடவுள் வந்து நம்மளை எதுக்கு போய் படைக்கணும் கேட்கிறார். எதுக்கு கடவுள் படைச்சார்னு கேட்டா, கடவுள் ஏற்கனவே நம்மை படைப்பதற்கு முன்னாடி பலவிதமான படைப்புகளை படைச்சு இருந்தார். ஆடு மாடு கழுத குதிரை நிறைய படைப்புகளை கடவுள் படைத்திருந்தார். அதே மாதிரி வந்து தேவர்கள் வானவர்கள் சொல்லக்கூடிய ஒரு படைப்பு, அதான் கடவுளை வணங்கி கொண்டே இருப்பார்கள். அது நம்ம நம்ம மனிதரோடு தொடர்பு இல்லாத ஒரு படைப்பு. அப்படியான படைப்புகளையும் கடவுள் வந்து படைத்து இருந்தார். ஆனால் கடவுள் வந்து என்ன செய்யறாருன்னு கேட்டா, சிந்திக்கக்கூடிய, ஆராய்ச்சி பண்ணக்கூடிய, விரும்பினால் நல்லது செய்யக்கூடிய, விரும்பினால் கெட்டது செய்யக்கூடிய தன்மையோடு ஒன்றை படைக்கணும் அப்படின்னு கடவுள் தன்னுடைய வல்லமையை காட்டுவதற்காக வேண்டிதான் படைக்கிறார். அப்ப இந்த மனித படைப்பு எப்படி படைப்பா இருக்குது? ஆடு மாடுலாம் எதற்காக படைக்கப்பட்டுச்சோ அதை செஞ்சுக்கிட்டே இருக்கும். மனிதன் மாத்திரம் என்ன பண்றான்னு கேட்டா, ரெண்டு வழி முன்னாடி இருக்கும். நினைச்சா இப்படியும் போகலாம், நினைச்சா அப்படியும் போகலாம். நினைச்சா உழைச்சியும் சம்பாதிக்கலாம், நினைச்சா திருடவும் செய்யலாம். நினைச்சா வந்து சாராய கடைக்கு போகலாம், நினைச்சா சாராய கடைக்கு போகாம என்ன செய்யலாம், வேற ஒரு நல்ல காரியத்துக்கும் போகலாம். இப்படி ரெண்டு தன்மையை முன்னாடி கொண்டாந்து வைத்து நல்லதை தேர்ந்தெடுக்கிறானா கெட்டதை தேர்ந்தெடுக்கிறானா என்று முடிவு செய்யக்கூடிய ஒரு படைப்பை படைத்து, இப்படி கஷ்டப்பட்டு நல்லதை செய்யறான்ல அவனுக்கு ஒரு பரிசு கொடுக்கணும் என்பதற்குத்தான் மனிதனை நான் படைத்தேன். கடவுள் சொல்றாரு, உங்களை படைச்சது காரணம் என்னன்னு கேட்டா, உங்களுக்கு ஒரு அறிவையும் கொடுத்து அதை நல்லது செய்யற மாதிரியும் கெட்டது செய்யற ரெண்டையும் செய்வதற்குரிய சுதந்திரத்தையும் உங்களுக்கு கொடுத்து, நீங்க விரும்பினா நல்லது செய்யலாம், விரும்பினா கெட்டது செய்யலாங்கிற மாதிரி கொடுத்து, அதுல யாரு செம்மையா நடக்கிறா யாரு மோசமா நடக்கிறான்னு பார்த்து நல்ல உங்களுக்கு நான் பரிசு கொடுக்க விரும்புகிறேன், அதுக்கு தான் உங்களை படைத்தேன். எத்தனை பேர் என்னுடைய கட்டளை கட்டுப்பட்டு நடக்கிறீங்க என்று பார்ப்பதற்கு தான் மனிதர்களை நான் படைத்தேன் என்று இறைவன் சொல்வதாக எங்களுக்கு குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப கடவுளை வணங்கி நல்லோராக வாழணும் என்ற டெஸ்டுக்கு தான் மனிதன் படைக்கப்பட்டிருக்கான், சோதனைக்கு.